அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, நம்மளுடைய வாழ்க்கையிலே நம்மளுடைய தேவைக்காக அல்லாஹ்வுடைய நாம் துவா செய்கிற பொழுது நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தை நாம் கேட்கக்கூடியவர்களாக வேண்டக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். ஆனா இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை என்னவா இருக்குது அப்படின்னா, ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தை நாம் வேண்டுவதற்கு பதிலாக நேர் மாற்றமாக என்ன செய்யறோம், நடந்து கொள்கிறோம். நேர் மாற்றமாக நடந்து கொள்கிறோம். அப்ப என்னுடைய பிள்ளைகள் நான் பெற்றெடுத்துட்டேன், நான் எதிர்பார்த்த மாதிரி என்னுடைய பிள்ளைங்க இல்லை, பொறுமைசாலிகளா இல்லை, சரிங்களா, என்னுடைய பிள்ளைகள் வந்து ஒரு அதவோடு இல்லை, ஒழுக்கத்தோடு இல்லை, அப்போ அவங்க விஷயத்துல வந்து நான் பிடிக்காத மாதிரியே அவங்க நடந்துக்கிறாங்க அப்படின்னும் பொழுது நானே என்ன தீர்மானித்துக் கொள்கிறேன் என்றால், என் பிள்ளைங்க இப்படித்தான், எனக்கு அல்லாஹ் கொடுத்த பிள்ளைங்க இப்படி இருக்கிறாங்க, நான் என்ன செய்யறது என்று அவங்களுடைய பிள்ளைங்க விஷயத்தை என்ன செஞ்சுக்கிறோம் அப்படின்னா நம்ம சலித்துக் கொள்கிறோம், சலித்து கொள்கிறோம். சரிங்களா? நாம் அதுவே நம்முடைய பிள்ளைங்களுக்கு அல்லாஹ்விடத்தை பரக்கத்தை வேண்டி துவா செய்தால் இன்னைக்கு நம்முடைய விருப்பத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய நம்முடைய பிள்ளை நாளை இது நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் என்ன செய்யலாம், நடக்கலாம். ஆனா எத்தனை பேர் நம்முடைய பிள்ளைகளுக்காக துவா செய்யறோம், நம்முடைய மனைவிக்காக துவா செய்யறோம். எனக்கு வாச்சவர் அப்படி இருக்கிறார், அல்லது மனைவி எனக்கு வாச்சவர் அப்படி இருக்கிறார் என்று ஒவ்வொருவரும் அவர்களுடைய குணமோ அவருடைய செயல்பாடோ பிடிக்காத பட்சத்திலே நம்முடைய தலையெழுத்து இவர் தான், நம்முடைய தலையெழுத்து இவள் தான், நம்முடைய தலையெழுத்து இந்த பிள்ளைங்க தான் வாழ்ந்தாகணும் என்று அதை அட்ஜஸ்ட் செய்து கொள்வதற்கு, அதனோடு அப்படியே வாழ்ந்து விடுவதற்கு அவர்கள் தயாராகுவதற்கு துணிகிறார்களே தவிர அவர்கள் விஷயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தை வேண்டி நலவை வேண்டி துவா செய்யக்கூடியவர்களாக பல பேர் என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. அதனுடைய வெளிப்பாடாக தான் என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா, தங்களுடைய பிள்ளைகளையே கரிச்சு கொட்டக்கூடாக இருக்கிறாங்க. நாசமா போயிருவ, ஒளிஞ்சு போயிருவ என்று எப்படி எல்லாமே என்ன செய்யறாங்க அப்படின்னா தங்களுடைய பிள்ளைகளை சபிக்கக்கூடாக இருக்கிறாங்க. அதே போன்றுதான் பிள்ளைகள் விஷயம் மாத்திரம் இல்லை, என்னென்ன வஸ்துக்கள் எல்லாம் நமக்கு வந்து ஏதாவது ஒரு ரீதியில் இடைஞ்சல் தரக்கூடியதாக இருக்குதுமோ அதையெல்லாம் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா சபிக்க ஆரம்பிச்சிடறோம். உதாரணமா நம்மளுடைய ஒரு வண்டி ஒன்று எடுக்கிறோம், நம்முடைய விருப்பத்துக்கு ஏற்றாற்போல் அந்த வண்டி என்ன செய்யல அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை, ஏதாவது ஒரு கட்டத்துல நமக்கு வந்து தலைவலி கொடுக்குது, டென்ஷன் கொடுக்குது, அடிக்கடிக்கு ரிப்பேர் ஆயிருது அப்படின்னா பொதுவாக நான் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை எப்படியா இருக்கும், சனியை முடிஞ்ச வண்டி இது இப்படிதான் நேரம் பார்த்து கழுத்து அறுக்கும். நம்மளே முடிவு பண்ணிட்டோம், சனியை முடிஞ்ச வண்டி இது இப்படிதான் நேரம் பார்த்து கழுத்து அறுக்கும் அப்படின்ட்டு நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா முடிவு பண்ணிட்டோம். அது என்ன எப்பாவது கழுத்தறுக்கும் அப்படின்ட்டு நம்மளே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அது எப்பாவது நம்மளை காலை வாரி விடும், நம்மளை கழுத்தறுக்கும் அப்படின்னு நாமளே என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கரெக்டா நான் நினைச்ச மாதிரி என்ன ஆயிடுச்சு, இப்ப பிரச்சனை வந்துருச்சு, நல்ல வேலை நான் என்ன செஞ்சிடல, வீட்டை விட்டு கிளம்பி வந்துடல. என்ன ஆயிருச்சு, வீட்டுக்கு பக்கத்திலேயே அவருடைய வேலையை அதை காமிச்சிருச்சு. நல்ல வேலை வீட்டை விட்டு பக்கத்துல நான் கிளம்பி இருக்கும் போதே அவருடைய வேலையை காமிச்சிருச்சு. கொஞ்சம் தூரம் போய் அவருடைய வேலையை காமிச்சிருச்சுன்னா கஷ்டமாயிரும். அப்போ நாமளே முடிவு செஞ்சு விட்டோம் இது இப்படித்தான் அப்படின்ட்டு. அது மாறுவதற்கு அது மாறணுமே நாமளே என்ன செய்ய மாட்டோம், நினைக்க மாட்டோம். அதற்காக நாமளே தயாரா இல்லை. நபிகள் நாயகத்துடைய காலத்துல புவாத் என்கிற ஒரு யுத்தம், அந்த யுத்தத்திற்காக சஹாபாக்கள்லாம் புறப்பட்டு போறாங்க. போகக்கூடிய சமயத்துல ஒரு அன்சாரி தோழருடைய ஒட்டகம் அது என்ன செய்யுது அப்படின்னா முரண்டு பிடிக்குது.
ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் அது சரியா இருக்குதுன்றது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, திசை காட்டக்கூடிய வழியில அது போகணும். உட்கார சொன்னா உட்காரணும், எந்திக்க சொன்னா எந்திக்கணும். இது சரியான ஒட்டகம், பயணிப்பதற்கு ஏதுவான ஒட்டகம். முரண்டு பிடிக்கிற ஒட்டகம் அப்படின்றது எதுனா, நாம ஒரு திசையை காமிச்சா அது ஒரு திசையில போகும், நாம் உட்கார சொன்னா உட்காராது. அப்ப எல்லாரும் அவங்களுடைய வாகனத்துல ஒட்டகத்துல புறப்பட்டு போறதுக்காக போயிட்டு இருக்கிறாங்க. இவர் மாத்திரம் அவர் ஒட்டகத்தோடு மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிறார். இவர் ஒரு திசையை காட்டுறார், அவர் திசையில போகுது. ஆக இப்படியா ஒரு மல்லு கொட்டி கொண்டிருக்கிற பொழுது ஒரு கட்டத்தை என்ன செஞ்சாரு? லஅனக்கல்லாஹ், அல்லாஹ் உன்னை நாசமாக்குவானாக, அல்லாஹ் உன்னை நாசமாக்கட்டும், இப்படி என்ன கழுத்த இருக்கிறியே, இப்படி என்ன கழுத்த இருக்கிறியங்கிற ரீதியில அல்லாஹ் உன்னை நாசமாக்கட்டும் அப்படின்ட்டு தன் ஒட்டகத்தை பார்த்து சொல்லிடுறாரு. இன்னைக்கு எத்தனை முறை நம்முடைய பிள்ளைகளை பார்த்து நம்ம சொல்றோம், எத்தனை முறை நம்முடைய பிள்ளைகளை பார்த்து நம்ம சொல்றோம், அவங்க வந்து சேட்டை செய்யறாங்க என்பதற்காக, நம்முடைய வார்த்தையை கேட்கல என்பதற்காக, நமக்கு கீழ்ப்படியலை என்பதற்காக, நம்ம கட்டுப்படலை என்பதற்காக, நீ நாசமா போயிட மாட்டியா, ஒளிஞ்சு போயிட மாட்டியா, செத்து ஒளிஞ்சிட மாட்டியா என்று எத்தனை முறை நம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராகவே நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், வார்த்தையை விட்டு கொண்டிருக்கிறோம். அவர் ரசூலுல்லாஹி கேட்கிறாங்க, மனில் லாயின், சபிச்சவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹி என்ன சொல்றாங்க, சபிச்சவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. அன்சாரித்தோர் அவரே முன்னே வருகிறார். ஆனா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர்களே, நான் தான் சபித்து விட்டேன். அவர் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இன்சில் அன்ஹு, இன்சில் அன்ஹு, அந்த ஒட்டகத்தை விட்டு நீங்க இறங்கிருங்க, அந்த ஒட்டகத்தை விட்டு இறங்கிருங்க. நீங்க எங்களோடு வருவதாக இருந்தால் வலா தஸ்ஹப்னா பிஹி, அந்த ஒட்டகத்தோடு எங்களோடு வரக்கூடாது. தஸ்ஹப்னா பில் மல்ஊன், சபிக்கப்பட்ட அந்த ஒட்டகத்தோடு நீங்க எங்களோடு வரக்கூடாது என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டம் ரைட்டா சொல்லிட்டாங்க. அப்போ அவர் ஏதோ ஒரு வேகத்துல, ஒரு எரிச்சல்ல, ஒரு கோபத்துல அந்த வார்த்தையை விட்டார். ஆனால் அந்த வார்த்தையினுடைய வெளிப்பாடு அந்த ஒட்டகம் எப்படி ஆயிருச்சு, சபிக்கப்பட்டதாக ஆயிருச்சு, சபிக்கப்பட்டதாக ஆயிருச்சு. நபிகள் நாயகம் அந்த இடத்துல இருந்ததுனால உங்களுடைய வார்த்தையின் வெளிப்பாடாக அந்த ஒட்டகம் சபிக்கப்பட்டதாக ஆயிருச்சு அப்படின்னு புரிய வச்சாங்க, தெரிய வச்சாங்க. இன்னைக்கு நமக்கு புரிய வைக்கவோ தெரிய வைக்கவோ யாரும் இல்லை என்பதற்காக சபிக்கிறோம், அது சாபம் ஏற்படுகிறது, சாபத்தோடவே நம்முடைய வாழ்க்கையும் கடக்கிறது, ஓடுகிறது. ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, நீங்க சபிச்சீங்க, சபிக்கப்பட்டதாக ஆயிருச்சு, இனி அந்த ஒட்டகத்தை எங்களோட அழைச்சிட்டு வராதீங்க, வரதா இருந்தால் நீங்க இறங்கி தனியா வந்துருங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இதையெல்லாம் அறியாமலேயே உணராமலேயே நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய பொருட்களையே அல்ல நம்மளுடைய பிள்ளைகளையே நம்மை சார்ந்தவர்களே நம்ம என்ன செஞ்சிடறோம், சபிச்சிடுறோம். அந்த சபிப்பினால் தான், அந்த சாபத்தினால் தான் ஏதோ ஒரு ரீதியில் நமக்கு அஃபெக்ட் ஆகுது என்பதை புரியாம இருக்கிறோம். ஏதோ ஒரு அஃபெக்ட், ஒரு பாதிப்பு நமக்கு ஏற்படுது. இது நம்ம வார்த்தை விட்டதுனால தான், இதை நம்ம சபிச்சதுனால தான் நம்ம உணர்றதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் யதார்த்தமாக ஏற்படக்கூடிய பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி அதை கடந்து போறோம். அந்த பிரச்சனை யதார்த்தமானதல்ல, நாமளாகவே தேடிக்கொண்டது, நாமளாகவே தேடிக்கொண்டது. நீ எத்தனை பேர் நம்ம பார்க்கிறோமா இல்லையா? எத்தனையோ பேரை நான் பார்க்கிறோம்.
நீ இந்த வாகனத்தின் உதாரணமா சொன்னதுனால இந்த வாகனத்தை பயன்படுத்துறாங்க, அது ஒரு கட்டத்துல என்ன ஆகுது, ரிப்பேர் ஆகுது, சனியை முடிச்ச வண்டி இப்படிதான், இவன் பார்த்தால் நமக்கு ஏதாவது குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அதை சபிச்சு திட்டி என்ன செய்யணும், அந்த வண்டியை பயன்படுத்த ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு முறையும் அதை சபிக்கிறோம், ஒவ்வொரு முறையும் அதை திட்டுறோம். அது என்ன ஆயிருது, சபிக்கப்பட்டதாக அது ஆயிருது. கடைசி வரைக்கும் சரி ஆகாமலே இருக்குது. ஒரு கட்டத்தை அது எந்த அளவுக்கு அவரை கொண்டு போயிருது அப்படின்னா, சில பேர்லாம் எப்படி வார்த்தையை விடுறாங்க அப்படின்னா, நமக்கும் வண்டிக்கும் ராசியே இல்லைங்க, நமக்கும் வண்டிக்கும் ராசியே இல்லைங்க, நமக்கும் இந்த வீட்டுக்கும் ராசியே இல்லைங்க என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு ஷிர்கின் வாயிலை அவர்களுக்கு திறந்து விடுகிறது. ஷிர்கின் வாயிலை அவர்களுக்கு திறந்து விடுகிறது. பார்க்கிறோமா இல்லையா? அப்ப அன்பு சகோதரர்களே சகோதரிகளே, இதில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப பேணுதலாக ரொம்ப நாம கவனமாக இருக்கணும். நம்மளுடைய பொருட்களுக்கு எதிராகவே நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, பிரார்த்திக்கக்கூடியவர்களாக அல்லது சபிக்கக்கூடியவர்களாக நாம் ஒருபோதும் இருந்துவிடக்கூடாது. நமக்கும் நாம் பெற்றிருக்கக்கூடிய பொருளிலும் அல்லாஹ்வுடைய அருள் வேண்டி நாம் என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய துஆ செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் அவருடைய காலத்துல ஒரு சஹாபி உடம்பு சரியில்லாம இருக்கிறாரு என்கிற செய்தி ரசூலுல்லாஹ் சொல்லப்படுகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த சஹாபியை சந்திப்பதற்காக, நலம் விசாரிப்பதற்காக தன்னுடைய தோழர்களை எல்லாம் அழைத்து கொண்டு போறாங்க. போனா அவர் எப்படி இருக்கிறாரு, ஃபஸார மிஸ்ல ஃபர்ஹ் அப்படின்றாங்க. அவருடைய தோற்றம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு பறவை குஞ்சியை போன்ற அவருடைய தோற்றம் இருந்துச்சு. அவருடைய தோற்றம் எப்படி இருந்துச்சு, ஒரு பறவை குஞ்சியை போன்று இருந்துச்சு. பறவை குஞ்சு நம்ம பார்த்திருப்போம். பறவை குஞ்சு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அது முட்டையிலிருந்து குஞ்சு பொரிச்ச அந்த சமயத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, வெறும் அந்த அழகும் ரெண்டு கண்ணும் தான் அப்படி நீட்டிக்கிட்டு இருக்குமே தவிர உடம்புல பெருசா ஒண்ணுமே இருக்காது. ஒரு எலும்பு கோல்ல தோலை போத்துற மாதிரி இருக்கும். அது நாள் ஆக நாளாக தான் தோல் தடிப்புமாகும், இறகு வரும், அது வந்து புசு புசுன்னு வரும். ஆனா அது முட்டையிலிருந்து அந்த குஞ்சு பொரிஞ்ச சமயத்துல ஒண்ணுமே இருக்காது. அப்ப அவருடைய தோற்றம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு பறவை குஞ்சியை போன்ற அவருடைய தோற்றம் இருந்துச்சு. ரசூலுல்லாஹி கேட்கிறாங்க, அவருடைய நிலைமையை பார்த்துட்டு, நீங்க ஏதாவது வந்து அல்லாஹ்விடத்துல வேண்டினீர்களா, நீங்க ஏதாவது அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சீங்களா என்பதாக என்ன செய்யறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அப்போ அந்த சஹாபி சொல்கிறார், ஆமாம் அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் அல்லாஹ்விட துவா செஞ்சேன். இறைவா, நீ வந்து என்னை மறுமையிலே தண்டிப்பதாக இருந்தால், நீ என்னை மறுமையில தண்டிப்பதாக இருந்தால் அந்த தண்டனையை எனக்கு துன்யாவிலேயே முற்படுத்தி கொடுத்து விடு என்று நான் என்ன செஞ்சேன், நான் அல்லாஹ்விடத்திலே கேட்டேன், நான் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தேன் என்று அவர் சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கிறாங்க, சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ், இப்படியே நீங்க துவா செஞ்சீங்க, அல்லாஹ் தண்டித்தால் அவன் வேதனையை இறக்கினால் உங்களால தாங்க முடியுமா? இதற்கு பதிலாக நீங்க இப்படி துவா செஞ்சிருக்கலாமே. அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அதாபன்னார். இறைவா, துன்யாவிலும் எனக்கு நல்லதை கொடு, மறுமையிலும் எனக்கு நல்லதை கொடு, நரக வேதனை விட்டு என்னை காப்பாற்று என்று நீங்கள் இப்படி துவா செய்திருக்கலாமே என்று என்ன செய்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. ஆக இந்த அடிப்படையில அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில என்ன செஞ்சோம் அப்படின்னா, பல நேரங்களில் பல கட்டங்களில் நம்மளை அறியாமலேயே கோபத்தின் அல்லது எரிச்சலின் வெளிப்பாடாக சில வார்த்தையை விட்டுறோம். அதனுடைய பலனை நாம தான் அனுபவிக்கிறோம். ஆனா நாம விட்ட வார்த்தையினுடைய பலன் தான் என்பதை நம்ம புரியாமலேயே இருக்கிறோம். சில பேருக்கு சோதனைக்கு மேல சோதனை வந்துகிட்டே இருக்கும், சோதனைக்கு மேல சோதனை வந்துகிட்டே இருக்கும். அவங்கள சந்திச்சு விசாரிச்சோம்னா அவங்க வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கும் தெரியுமா? அல்லாவுக்கு என்ன சோதிக்க ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு, அதான் சோதிச்சுட்டே இருக்கிறான். அல்லாவுக்கு என்ன சோதிக்க ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு, அதான் அல்லாஹ் என்ன சோதிச்சுட்டே இருக்கிறான். அது என்னதோ அல்லாஹ்விடத்துல சர்வ சாதாரணமா என்ன செய்யறான் அப்படின்னா, ஒரு அண்ணன் தம்பி அக்கா தம்பிட்ட பேசுற மாதிரி அல்லாஹ்விடத்துல நடந்துக்கிறாங்க. உண்மையிலேயே அவன் ஆசைப்பட்டுதான் இந்த வார்த்தையை சொல்றது இல்ல, விரக்தியின் வெளிப்பாடுதான், விரக்தியின் வெளிப்பாடுதான், வலியின் வெளிப்பாடுதான். ஆனா யாருக்கிட்ட அந்த வார்த்தையை விடுறோம், யார்கிட்ட அந்த வார்த்தையை விடுறோம் என்பது இருக்கிறது. அல்லாஹ் நம்முடைய ரப்பு, நம்முடைய இறைவன், நாம அடிமை. நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா நாம பணிந்து போகணும், அல்லாஹ்விடத்துல நம்முடைய இயலாமை முற்படுத்தணும். அவங்ககிட்ட போய் சவால் விட்டுட்டு இருக்க கூடாது. விபரீதமான வார்த்தையை விட்டுட்டோம் அப்படின்னா அதனுடைய பலனை நாம தான் அறுவடை செய்யணும். நாம கஷ்டப்படுவோம், நாம விட்ட வார்த்தை தான் அப்படின்னு நமக்கு புரியாம போயிடும். நாம் விட்ட இந்த வார்த்தையினுடைய வெளிப்பாடு தான் நாம் இந்த கஷ்டப்படுறோம் அப்படின்றத நாம் புரியாம போயிடும். அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த ஒரு பொருளை நாம் பெற்றாலும் அதில் அல்லாஹ் பரக்கச் செய்யும்படி அல்லாஹ்வோட துவா செய்யணுமே தவிர அதை நாம் குறை காணக்கூடாது, அதை நாம் சபிக்கக்கூடாது, அதை நாம் என்ன சொல்ல ஏசக்கூடாது, அதை நொந்து கொள்ளக்கூடாது. அப்படி நாம் செயல்படக்கூடிய சமயத்திலே அது மூலமா நம்ம என்ன ஏற்படலாம் அப்படின்னா பாதிப்பு ஏற்படலாம்.